அன்பான மக்களே, இது போதும் எனக்கு, இது போதுமே அப்படிங்கிற மாதிரி அழகான ஒரு பிக்சருங்க. இதை பாருங்களேன், மொத்தம் இதை நல்லா பாருங்களேன். ஆஹா, அவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. ஐயோ பா, இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஆனால் என்ன பேசுறது எது பேசுறது அப்படின்னே தெரில. அவ்வளோ ஒரு அழகான பிக்சருங்க. எப்படி நடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். முக்கியமான பாயிண்ட் நான் யோசிக்கிறது அதுதான். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து நடிச்சிருக்காங்க நம்மளோட விஜய் காவேரி. காவேரிக்கு கூட இதில் வந்து சும்மா அமைதியாக இருக்கிறதுக்கு தான் சீன் இருந்திருக்கும். விஜய் தாங்க நிறைய பேசியிருப்பார், நிறைய விஷயம் ரியாக்ட் பண்ணியிருப்பார், நிறைய இது. ஆஹா, ஐயோ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து விஜய் பண்ணியிருக்காரு, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. எப்படி படுத்திருக்காருன்னு பாருங்களேன். ஐயோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சீரியல் எப்போ வருமோ தெரியலையே. இது சீ சீரியலில் வந்து எப்போ டெலிகாஸ்ட் ஆகும்னு சொல்லி தெரியலையே. கடவுளே பார்ப்போம். ஆனால் இது செம்மங்க, மறக்கவே முடியாது. நம்ம இவ்வளோ நாள் விக்கா ஃபேன்ஸ் எல்லாருமே ஏய் இதை போடுங்கப்பா அதை போடுங்கப்பா, எதுக்குப்பா காவேரி விஜய் கிட்ட சொல்லலை, ஏன் சொல்லலை, நிவின்ட்ட ஏன் சொன்னாங்க, காவேரி வந்து விஜய் கிட்ட தானே சொல்லணும் அப்படின்னு நம்ம நிறைய டிஸ்கஷன் இல்லையா, எவ்வளோ டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. இது போதும். இப்போ எப்படி இருக்கு இது, இப்போ பாருங்களேன், எல்லாமே மறந்துடுச்சுங்க, எல்லாமே மறந்துடுச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்காங்க. அந்த அளவுக்கு சரியான ஒரு ஸ்டோரிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம அட்மின் சாருக்கு தான் நன்றியை சொல்லி ஆகணும், அவருக்கு தான் முதல் நன்றி அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அசத்தி விட்டாங்க. செம்ம பா பார்க்க பார்க்க ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அது ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், ரசிக்கணும், ரசிக்கிறவனால் மட்டும்தான் சந்தோஷப்பட முடியும் இல்லையா? இதை பார்த்து ஆயிரம் குறை கண்டுபிடிக்கிறவனும் இருப்பேன், சரியா? அது தேவையில்லை, சந்தோஷப்படணும். செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது.